Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் family function. என்னோடய தாய் மாமா பையன் இருக்கான் இல்லையா, அவனோட ஒய்ஃபுக்கு இன்றைக்கி வந்து அஞ்சாவது மாதம் கருப்பு சேலை கட்டுது. மாதமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அஞ்சாவது மாதம் கருப்பு சேலை கட்டுவாங்க. அஞ்சு வகை சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த Function தான் இன்றைக்கி. அதுக்கு தான் சரி போயிருந்தோம். இன்றைக்கி வந்து எனக்கு ப்ரைடல் மேக்கப்பு அப்படியே அட்டன் பண்ணி முடிச்சுட்டு தூங்கவே இல்லை. நைட்டு 1 மணிக்கு எழுந்திரிச்சி ப்ரைடல் மேக்கப் போயிட்டு காலையில் வந்தோடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கிளம்பிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அதை தான் ஒரு குட்டி விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதிலேருந்து கொஞ்சம் இது வந்து 1 வீக் முன்னாடி எடுத்த வீடியோ தான், இப்போ தான் எடிட் பண்ணி போடுறேன். இதில் வந்து எனக்கு வளையல் போட்டிருப்பாங்க, உட்கார வச்சு வளையல் போட்டு சாப்பாடு ஊட்டியிருப்பாங்க. அதை வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அது கொஞ்சம் பேர் வந்து குட் நியூஸாக அப்படிலாம் கேட்டாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. இது எதுக்குன்னா அடுத்து குட் நியூஸ் வரட்டும், நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பண்ணுறது தான். அவங்க வந்திருந்தாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இப்போ கருப்பு சேலை கட்டுறதுல அவங்களுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வச்சு வளையலெல்லாம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னைய உட்கார வச்சு வளையல் போட்டு சாப்பாடு ஊட்டினாங்க. தனியாக உட்கார வைக்கக்கூடாது, என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் என்னோடய தாய் மாமா பொண்ணு இருக்கா இல்லையா, அவளை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு வளையல் போட்டாங்க. இதே Function கருப்பு சேலை கட்டுறதோ வளகாப்போ மற்றவங்க வீட்டில் வச்சுருந்து கூப்பிட்டுருந்தா கண்டிப்பாக நான் போயிருக்கவே மாட்டேன். ஆனால் கூப்பிடவும் மாட்டாங்க. அப்படியே ஒரு சில பேர் கூப்பிட்டாலும் நான் அட்டன் பண்ணுறதா இல்லை. ஏன்னா நான் ஒரு சில இடத்துக்கு போயிட்டு நான் நிறைய பட்டுட்டேன். அதனால் இது மாதிரி இடங்களுக்கு வந்து நான் போக மாட்டேன். ஆனால் இது வந்து நம்ம வீடு. எங்கள் வீட்டில் வந்து அம்மா ஃபேமிலியில் வந்து எப்போதுமே வந்து தாய் மாமா அத்தை வந்து என்னை எப்போதுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. என்னை எப்போதுமே முன்னாடி நிற்க வச்சு, நான் பெரிய ஆளும் கிடையாது, ஆனால் முன்னாடி நின்று செய்யணும் செய்யணுன்ட்டு எங்கள் அத்தை வந்து உண்மையிலே சொல்லணும், இப்படிலாம் அத்தை வந்து எல்லாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்ல கேரக்டர். என்னைய ஃபஸ்ட்டே நீ வளையல் போடு வளையல் போடுனாங்க. பெரியவங்க அவங்க வீட்டிலேருந்து வந்திருந்தாங்களா, அவங்க போடட்டும்னு சொல்லிட்டு அவங்க போட்டதுக்கப்புறம் அப்புறம் நானும் போட்டு விட்டேன் வளையல்லாம். நம்மளை வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே மனசு நோகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அது மாதிரி எதுலேயுமே என்னை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இது போக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கணும், 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ராஸோட அண்ணா ஒய்ஃபுக்கு இப்படி தான் வளகாப்பு போடுறதுக்கு, அவன் என் ஃப்ரெண்டோட அண்ணனும் என் கூட தான் படித்தான். அவன் ஒய்ஃப்க்கு வளகாப்பு போடுறதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் வந்து சரி ஃபங்க்ஷன்லாம் முடிக்கட்டும், வளையல்லாம் போட்டு முடிக்கட்டும், நம்ம அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணேன். ஆனால் விடவே இல்லை. கால் மேலே கால் பண்ணி பண்ணி வா வான்னு கூப்பிட்டு நான் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி திரும்ப வளையல் போடுனா போடுன்னு என்னைய போட வச்சு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு நான் வளையல் போட்டு திரும்ப எனக்கும் வளையல் போட்டு விட்டாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் என்னோடய இதில் வந்து இங்கே என் ஃப்ரெண்டு வீட்லேயும் எங்கள் அத்தை வீட்லேயும் எனக்கு இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து என் மனசு நோகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்து எனக்கு ரொம்பவே ரெண்டு வீட்லேயுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்.
சொல்ல வேண்டியதானே?
அவளும் சீலா
அவன் போட்டுக்கிட்டான்.
அவன்
அதை உழைச்சு கொடுங்க உங்க பிள்ளைக்கு.
கடை
இந்த வீடியோ.
அங்கே உட்காருங்க.
மாற கை தட்டு.
மாறா பே பண்ணுங்க.
சரி சரி, கேமராமேன் எந்திங்க. வலையில பறக்குவீங்கன்னு தெரியும்.
சீதா அவளுக்கு ரெண்டு போட்டு விடுங்க. மவன் பிறக்கட்டும்னு நினைச்சு போடு.
மாற போட்டு விடு.
சந்தனம் தான் இருக்கு. இவன் தான் இருக்கு.
அவ ஜாடி எப்படி இருக்கா? அமைதியா இருக்காளே.
ஆமா, ராசுக்கும் போட்டு விடுங்க. ஆமா, அவளுக்கும் போட்டு விடுங்க.
ஓ, கிழக்க பார்த்து உட்காந்து.
அந்த பொட்டை பிள்ளை போட்டு பிள்ளை போட்டு விட்டு.
மானு போட்டு.
சரி, இதெல்லாம் வீடியோ எடுக்கல, அங்கதான் எடுக்க. நீ போக்கஸ் பண்ணாத, போக்கஸ் பண்ணாத.
இங்க பாரு, பிள்ளை எனக்கு எவ்வளவு வளையல் போடுது.
குத்தாலத்துல குரங்கு இப்படிதான் உட்காந்துருக்கும்.
குரங்குங்களையா?
சாப்பாடு மட்டும் கொடுக்கணும்.
ஆமா, ஒரு கிண்ணத்துல வச்சு ஸ்பூன் வச்சு அந்த சாப்பாடு ஃபுல்லா எடுத்து கொடுக்கணும்.
அவங்க கையில மட்டும் கரெக்டா கொடுத்துருந்தாங்க.
சாப்பாடு ஃபுல்லா எங்க இருக்கு?
அண்ணா இருக்குல்ல, இந்த விளக்கு முன்ன இருக்கலாம்டா. இல்ல
வளையல கழட்டி போடு.
கரண்டி மட்டும் வேணா எடுத்து.
வளையல் உடஞ்சிருமா தங்கம்? வேண்டாம், வா அம்மா வா. உனக்கு வேற வளையல் தரவா? வளையல் நீ பொட்ட பிள்ளையா? ஆ?
போ.
நீ பொட்ட பிள்ளையா?
அந்த ஆட்டோல கூப்பிடுறாங்க.
நீ பொட்ட பிள்ளையா? வளையல் போடுதா? இப்ப அடி கொடுத்து நினைச்சுக்கோ. வளையல கழட்டி வச்சுட்டு போ.
இந்தா கொடுக்க போறா, அவ போடுறா.
வெறும் பேக் தான் இருக்கு, சார்ஜர் மட்டும் இருக்கும்.
கரண்டி எடுங்கக்கா.
தக்காளி சோறு எப்போ தருவாங்க திங்கல.
மேல கரண்டி கரண்டி.
குழம்பு குறந்த மாதிரி.
அதாம்மா இருக்கு.
ஆன் பண்ணது இப்பதான் ஓடுது. இப்பதான் ஆன் பண்ணவே வருது.
லேசா கணத்துல வச்சு விடு.
அவளை நம்பி நீ கொடுத்துட்டு வருவ பாரு. நான் ஃப்ளோல கூப்பிடுவோம், நான் வந்து
கணத்துல வச்சு விடு.
அவ எப்ப நீ ஆன் பண்ணிட்டு நான் அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். நீங்க தான் ஆன் பண்ணி.
அடுத்தது லாஸ்ட்.
ஆச்சி, இதை கட்டி விடு.
இல்ல. நான் வீட்டுல.
யார் செஞ்சா?
என்னது?
என்ன நல்லா தப்பா தான் சொல்லுவாங்க.
என்னண்டு? பையன் வர முடியா?
நைட் ஆபரேஷன் பண்ணணும்.
நின்னுங்க, இதை பிடிங்க. நின்னுங்க, வளையல் போடணும்.
இந்த கேள்வி.
அப்புறமா சாப்பிடுங்க.
Function யாருக்கு ஓரமா நிக்கிறது இல்ல.
போட்டாச்சுல.
நல்லா இருக்கு சேலை மைக்கல.
நான் தான் வந்தேன் வண்ணார்பேட்டை.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அவ கலருக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
கலர் தானே எது நல்லா இருக்கு.
கலையும் கொடுக்கறது ரெண்டு பேரும் வச்சு எடுத்துக்கலாம்.
வேலைக்கு போயிட்டு.
ம்.
பண்ணக்கூடாது.
கொலக்கட்டை கொடு, இனிப்பு கொடுக்க. போட்டோம்.
கட்டில உட்காருங்க.
உங்களுக்கு நிறைய இருக்கு. சரி சருவன் அம்புட்டி தின்றதானா கொஞ்சம் கொஞ்சமா தின்னு. ஆளு
அவளுக்கே
பாவம்
Thank you.
பல்ல காட்டக்கூடாது.
ஐயா.
அப்ப சிரிப்பு வந்தா சிரிக்க மாட்டாவளோ?
அதானே பல்ல கட்ட.
ஆ.
அவங்களுக்கு சிரிச்சிடவே கூடாது.
எப்ப பார்த்தாலும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
சத்தம் கம்மியா.
போன் போனாலும் இன்னைக்கு பரவாயில்ல.
ஆஃப்.
ஓடிட்டு.
கரெக்டா கொடுக்க ஓகே.
முத்துதலையா வாயில வச்சு ஒரு குளக்கட்டை அமுக்க வாயை திறக்க கூடாது.
உனக்கு ஒண்ணுதான் பிடிக்கும்.
சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிட்டுக்கோ.
சரி, அது நானும் கும்பிட ரெண்டா வந்து நான் கும்பிட சொல்லுவாங்க.
அடுத்த மாசம்
ஏடி தாத்தா கும்பிட்டு கட்டி.
கும்பிட்டோம்ல, தாத்தாவையும் ஆச்சியும்.
உங்க ஆச்சி தானே ரஞ்சிதா.
உனக்கு ஏறல. தாத்தா வேணா பாக்குவோம், ஆச்சி உடனே பார்க்க மாட்டா.
பையன் தான் திரும்புவா. நான் நடமானாலே பையன் தான் திரும்புவா. பையன் தான் தலை மட்டும் திரும்பும்.
ஸ்லோவா தான் பாப்பாவா.
3 நிமிஷம் அப்படி சுத்தி வரணும் அவ திரும்புறதுக்கு.
இது முக்கியமா வீடியோ.
வாய்க்குள்ள கொண்டு போய்.
சரி, சாப்பாடு இலையில போடுங்க.
நீ இவன் கையில எதையும் திங்க.
அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க, என்ன பண்ணு தெரியல.
ஒரே டெஸ்ட் பண்ணலான்னு.
கிவி பழம் மாதிரி தான் இருக்கு.
பெருசா அந்த வீட்ல இருக்கு.
சின்னதா?
கொலை பண்ணலாம்.
ஆ, வச்சுக்க.
நல்லா
இல்ல, உனக்காண்டி தான் போடுச்சு.
பூசணம் போத்துட்டு பழம்.
அழுவிட்டு என்ன பழம் எழுதுங்க அழுவிட்டு.
அவ என்ன உடைச்சு பார்த்தா வாங்கிட்டாராவா?
செல்லு எதுவும் உள்ள கையில
கமுக்க வலிக்க.
உடைச்சு நம்ம
நிறைய மேக்கப் போட்டுருக்காங்க. நாங்களாம் வித்தவுட் மேக்கப், பாத்துக்கோங்க.
என்ன மேக்கப் போட்டிருக்கேன்?
என்னமோ நீ போடல. நாலஞ்சு போட்டுக்கா, மூஞ்சி கழுவு, ஃபேஸ் வாஷ் பண்ணுமா?
தோட என்ன?
தண்ணி போயிட்டா ஃபேஸ் வாஷ் பண்ணுமா?
ஊத்தி விட்டுரு, வாட்டர் ப்ரூஃப் போட்டிருப்பா.
ஏ, நீ இது தண்ணி எடுத்துட்டு வா. கழுவுனா கருங்கருன்னு இருப்பா காக்கா மாதிரி.
உன் போட்டோ வித்தவுட் மேக்கப் என்கிட்ட இருக்கு தெரியுங்களா?
நாங்கெல்லாம் வித்தவுட், நாங்கெல்லாம் மேக்கப்பே போடாம இருக்கோம். குளிக்காமயே இருக்கோம் நாங்கெல்லாம். நீ நல்லா மேக்கப் போட்டு
குளிக்கலையோ? உண்மையை சொல்லிட்டா பாரு. உள்ள வந்து நான் கட்டலாம் பண்ண மாட்டேன்.
சாவி உள்ள தொங்குற மாதிரி இருக்கு.
2 மாசம் சம்பளம் கொடுப்பாங்களா?
ஒரு மாசம்.
16,000. 2 மாசம் சம்பளம் எதுவுமே கொடுப்பாங்க. ஜிஆர்ட்ல வந்து 40,000 கொடுப்பாங்க. ஒரு வருஷம் போனஸ் 40,000.
அதெல்லாம் கொடுப்பாங்களே நீங்க.
அது வந்து ஓனர் மனசு வச்சா.
வீடியோ சொன்னாங்க.
வருஷம் வருஷம் 40,000 தான் வாங்குவாங்க ஜிஆர்ட்ல. ஒரே போனஸ்.
வெள்ளை சோறு தான். அத்தை தான்.
இருக்கு. அந்த இந்த இதுல இருக்கா?
நான்
இந்த இருக்குடா.
கல்கண்டு சாதமா?
இந்த ஒரு மாதிரி.
தயிர் சாதம், கல்கண்டு சாதம் அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு.
பேசுவா, போன்ல பேசுவா.
அவ தின்னு முடிக்கிறதுக்கு கை கழுவுனே நீ எடுக்கணும்.
அப்படியா?